அரசாங்கம் செய்ய முடியல, ராஜினாமா பண்ணிட்டு போ, ராஜினாமா பண்ணிட்டு போ. பிரியா போட்டோம், சேகர் பாபா போட்டோம், உங்க ஸ்டாலினை போட்டோம்.
அப்படி துப்பிட்டு கிளம்ப பாரு.
ஒழுங்கா ஆட்சி பண்ண தெரியலனா ராஜினாமா பண்ணிட்டு போய் தொலைங்கயா அப்படின்னு தமிழக மக்கள் இன்னைக்கு திமுகவை கழுவி கழுவி ஊத்திட்டு இருக்காங்க. 2021 எப்படியாவது ஆட்சியை பிடிச்சிடணும் அப்படின்னு வறட்சியில இருந்த திமுக வாக்குறுதிகளை அள்ளி தெளிச்சாங்க, அள்ளி தெளிச்சாங்க. வாக்குறுதிகளை அள்ளி இறைச்சிவிட்டு இப்ப ஆட்சிக்கு வந்துக்கிட்டு ஒண்ணுமே தெரியாத மாதிரி பயங்கரமான நடிப்பு நடிச்சிட்டு இருக்காங்க. இப்போ செவிலியர்கள் போராட்டம் கிட்டத்தட்ட ஒரு 3 நாட்களாக தமிழகம் முழுவதும் கடும் குளிர்லையும் அவங்க வந்து தொடர்ந்து போராடிட்டு வராங்க. என்ன கிளி பாத்தீங்களா? இப்படி செவிலியர்கள் திமுகவை தூக்கி போட்டு மிதிக்கிறதுக்கு, கிளி கிளின்னு கிழிக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா திமுகவோட தேர்தல் வாக்குறுதி தான். திமுக தேர்தல் வாக்குறுதி 356ல என்ன தெரியுமா வாக்குறுதி கொடுத்திருக்காங்க? அரசு மருத்துவமனைகளில் உள்ள காலி பணியிடங்கள் உடனடியாக நிரப்பப்படுவதோடு ஒப்பந்த நியமன முறையில் தற்போது பணியாற்றும் மருத்துவர்களும் செவிலியர்களும், நல்லா கேட்டுக்கோங்க, செவிலியர்களும் பணி நிரந்தரம் செய்யப்படுவார்கள் அப்படின்னு திமுக கொட்டை எழுத்துல வாக்குறுதியை கொடுத்துவிட்டு இப்ப என்ன தெரியுமா சொல்றாங்க? மா சுப்பிரமணியன் சார், சுகாதாரத்துறை அமைச்சர் சொல்லியிருக்கிறத பாருங்க. போராட்டம் நடத்துவது செவிலியர்களின் உரிமை, ஆனால் விதிமுறைகளை தெரிந்து கொள்ள வேண்டும். செவிலியர் பணியில் காலி இடங்கள் இருந்தால் மட்டுமே பணி வழங்க முடியும் அப்படின்னு திமுகவோட சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் சார் வந்து விளக்கம் கொடுத்திருக்காரு. நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னா, இப்படி இப்ப இருந்துகிட்டு விளக்கம் கொடுக்க தெரிஞ்சா இதே மா சுப்பிரமணியன் அவர்களுக்கும் மற்றும் திமுகவினருக்கும் இந்த தேர்தல் அறிக்கையை தயார் பண்ணாங்கல்ல, அப்ப தெரியாதா? இப்ப பேசுறவங்க அதிலே ஒரு இடத்துல போட்டிருக்க வேண்டியது தானே. ஏன்னா மக்களை ஏமாத்துறதுக்காக எப்படியாவது ஓட்டு வாங்கணும், எப்படியாவது ஓட்டு வாங்கணும், 10 வருஷம் நம்ம ஆட்சியில் இல்லை, எப்படியாவது ஓட்டு வாங்கணும் அப்படிங்கிற அந்த வெறி மட்டும்தான் திமுக கிட்ட அன்னைக்கு இருந்ததே தவிர மக்களுக்கு செய்யணும் அப்படிங்கிறது திமுகவோட எண்ணமே கிடையாது, திமுகவோட எண்ணமே கிடையாது. அடுத்த ஒரு பிரச்சனை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா SIR, சிறப்பு வாக்காளர் திருத்தம். அது தமிழகத்தில் சீரும் சிறப்புமா நடைபெற்று இப்ப இறுதியா வந்து அவங்க எவ்வளவு வாக்குகளை நீக்கியிருக்காங்க, எவ்வளவு பேர் வந்து போலி வாக்காளர்கள் அப்படிங்கிற டீட்டெயிலை தேர்தல் ஆணையம் வெளியிட்டது. கிட்டத்தட்ட தமிழகம் முழுவதும் 1 கோடி போலி வாக்காளர்கள் இருந்திருக்காங்க அப்படிங்கிற டீட்டெயிலாக தமிழக தேர்தல் ஆணையம் வெளியிட்ட உடனே திமுகவினருக்கெல்லாம் ஒரே படபடப்பு. என்னய்யா பூரா பயலையும் கண்டுபிடிச்சிட்டாங்களா, பூராவையும் கண்டுபிடிச்சிட்டாங்களா, இதை வச்சு தானையா காலத்தை ஓட்டிக்கிட்டு இருந்தோம் அப்படின்னு திமுகவினர் இன்னைக்கு கண்ணீர் விட்டு கதற தொடங்கியிருக்காங்க. இதுக்கு எதிர்கட்சியில் இருக்கிறவங்க தொடர்ந்து பதிலடியை கொடுத்துட்டு வராங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா ஸ்டாலின் அவர்கள் 11 வருடத்துக்கு முன்னாடி பேசிய ஒரு வீடியோ இன்னைக்கு செம ட்ரெண்டிங்ல இருக்கு, பாருங்க.
40,000த்திற்கு மேற்பட்டிருக்கக்கூடிய போலி வாக்காளர்கள் அதிமுகவின் சார்பில் சேர்க்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த செய்திகளை ஆதாரங்களோடு நாங்கள் ஏற்கனவே திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பில் தமிழக தேர்தல் ஆணையர் ராஜேஷ் லக்கானி அவர்களிடத்திலே தொடர்ந்து சொல்லிக் கொண்டிருக்கிறோம். ஆனால் இதுவரையில் அது நீக்கப்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது.
கொளத்தூர்ல 40,000 போலி வாக்காளர்கள் இருக்காங்க அப்படின்னு அன்னைக்கு 11 வருடத்துக்கு முன்னாடி ஸ்டாலின் அவர்கள் பேசினார்ல, அதை தான் இன்னைக்கு தேர்தல் ஆணையம் நிறைவேற்றி வச்சிருக்காங்க. இதுக்கு ஏன் அப்படி கதறீங்க அப்படின்னு திமுகவை இன்னைக்கு பங்கம் பண்ணிட்டு வராங்க. அதுலேயும் ஒரு கூத்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்டாலின் அவருடைய கொளத்தூர் தொகுதியில் 1 லட்சம் போலி வாக்காளர்களை கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படிங்கிற தகவல் இன்னைக்கு வெளிவந்துட்டு இருக்கு. இந்த தகவலை கேட்டோம்னா திமுகவினருக்கெல்லாம் ஒரே பேரதிர்ச்சி. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடந்த முறை ஸ்டாலின் அவர்கள் அங்கே வெற்றி பெற்றது 70,000 வாக்கு வித்தியாசத்தில் மட்டும்தான் வெற்றி பெற்றாரு. ஆனால் 1 லட்சம் போலிகள் இருந்திருக்காங்க அப்படிங்கிற தகவல் வெளிவந்தோடனே ஐயாவை வேற தொகுதியில் நிற்க சொல்லலாமா, இல்லை கொளத்தூர்ல நின்னா ஐயாவோட நிலைமை என்ன ஆகும் அப்படின்னு இப்போ எல்லா திமுகவினரும் யோசிக்க தொடங்கியிருக்காங்க. ஏன் அப்படின்னா திமுக ஆட்சிக்கு வந்ததுலேருந்து தமிழகத்துக்கு, ஒட்டுமொத்த தமிழகத்துக்கு பிரச்சனை தான். அங்கே பார்த்தீங்கன்னா அரசு பள்ளியில் செவுரு இடிஞ்சு விழுந்து அப்பாவி பள்ளி மாணவர்கள் வந்து இறந்து போகிறாங்க. மேற்பூச்சு கலவைகள் வந்து கீழே விழுந்து மாணவர்களுக்கு காயம் ஏற்படுது. ஏன்னா குவாலிட்டி இல்லை, எந்த குவாலிட்டியும் இல்லை, கட்டிடத்தில் குவாலிட்டி இல்லை. அமைச்சர், பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் வந்து உதயநிதி ரசிகர் மன்ற தலைவராக வேற இருக்காரு. அதனால படு பிஸியாக இருப்பார், வேலையில் வந்து ரசிகர் மன்ற பணியில் படு பிஸியாக இருப்பார். இதெல்லாம் பார்க்கறதுக்கு அவருக்கு வந்து நேரமே கிடையாது. அது மட்டும் கிடையாது, ஆசிரியர்கள் போராட்டம், செவிலியர்கள் போராட்டம், தூய்மை பணியாளர்கள் போராட்டம் அப்படின்னு தொடர்ந்து எல்லா தரப்பினரும் போராட தொடங்கியிருக்காங்க. அத்தனைக்கும் இப்போ நான் சொன்ன எல்லாருமே திமுக தான் வரணும்ப்பா, திமுக வந்தாதான்ப்பா சரியாகும் அப்படின்னு திமுக கொடுத்தா போலி வாக்குறுதியை நம்பி திமுகவுக்கு ஓட்டு போட்டவங்க. ஆனா இன்னைக்கு களத்துக்கு வந்து தாறுமாறா தாறுமாறா திமுகவை வெளுத்து வாங்கிட்டு இருக்காங்க. இந்த எஸ்ஐஆரை பத்தி எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு அறிக்கை ஒன்று வெளியிட்டிருக்காரு. திமுகவை வச்சு செஞ்சிருக்காரு, படிக்கிறேன் கேளுங்க.
தமிழ்நாட்டில் SIR கணக்கீட்டு பணிகள் முடிவுற்று தற்போது வரைவு வாக்காளர் பட்டியல் தேர்தல் ஆணையத்தால் வெளியிடப்பட்டுள்ளது. இதில் 90 லட்சத்துக்கு மேற்பட்ட வாக்குகள் நீக்கப்பட்டதாக செய்திகள் வருகின்றன. இவற்றில் பெரும்பாலான போலி வாக்குகள் நீக்கப்பட்டுள்ளது. அஇஅதிமுக ஆரம்ப காலம் முதலே இதற்கு SIR தேவை என்று கூறிய காரணத்தை மெய்ப்பிக்கும் வகையில் உள்ளது. எந்த போலி வாக்குகளை வைத்து மக்களாட்சி விழுமியங்களை வளைத்து ஆட்சியை பிடிக்க திமுக நினைக்கிறதோ அதே கனவு மண்ணோடு மண்ணாக போன ஆத்திரத்தில் பதற்றத்தில் பல்வேறு புலம்பல் நாடகங்களை அரங்கேற்ற தயாராகி வருகின்றது அப்படின்னு திமுகவோட புலம்பல்களை கலாய்ச்சு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காரு. ஏன்னா திமுக அந்த SIR இந்த லிஸ்டெல்லாம் வந்தோடனே 1 கோடி வாக்காளர்கள் நீக்கிட்டாங்க அப்படின்னு சொன்னோடனே ஐயையோ வடை போச்சே அப்படின்னு திமுகவினர் பயங்கரமா புலம்பிட்டு வராங்க. இது மட்டும் கிடையாதுங்க, இது மட்டும் கிடையாது, திமுக பண்ற அட்டூழியங்கள் ஏராளம். அதனால பல உயிரிழப்புகள் நடந்துகிட்டே இருக்கு. இதை பத்தி பாரதிய ஜனதா கட்சியோட தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்கள் ஒரு பதிவு ஒன்று போட்டிருக்காரு, படிக்கிறேன் கேளுங்க. கடந்த 5 மாதங்களுக்கு முன்பு சென்னை மாநகராட்சியால் சட்டவிரோதமாக வேலை நீக்கம் செய்யப்பட்ட திரு ரவிக்குமார் என்கின்ற தூய்மை பணியாளர் மிகுந்த மன உளைச்சலின் காரணமாக தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டதாக செய்திகள் வந்துட்டு இருக்கு. இந்த செய்திகளை பார்க்கவே மிகவும் மனவேதனையா இருக்கு. உடனடியாக திமுக அரசாங்கம் அந்த குடும்பத்துக்கு அரசாங்க வேலை கொடுத்து அவங்களுக்கு நிவாரணமும் வழங்கணும் அப்படின்னு நயினார் நாகேந்திரன் அவர்கள் பேசியிருக்காரு. ஏன்னா அந்த திமுக அரசாங்கம் கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாத அரசாங்கமா இருக்கு. அதுவும் தூய்மை பணியாளர்கள் விவகாரத்தில் இந்த திமுக அரசாங்கம் என்னென்ன அடாவடித்தனத்தை பண்ணாங்க, அவங்கள தலைநகரில் போராடினாங்க அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக என்னென்ன சேட்டை பண்ணி ஒடுக்க நினைச்சாங்க அப்படின்னு ஒட்டுமொத்த தமிழக மக்களும் பார்த்துருப்பாங்க. ஆனால் இதை பற்றி இவ்வளோ பிரச்சனைகள் இருக்கு தமிழகத்தில், இவ்வளோ அக்கப்போர்களை திமுக பண்ணிட்டு இருக்கு. ஆனால் இங்கே இருக்கின்ற கொத்தடிமை மீடியாக்கள் ஒருத்தம் கூட வாயை திறக்கலைங்க, ஒருத்தம் கூட வாயை திறக்கல. இங்கே இருக்கின்ற மீடியாக்களோட பாலிசி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தப்பு செஞ்சவன் திமுக காரனா இருந்தா, தப்பு செஞ்சது திமுக அரசாங்கமா இருந்தா செத்தா கூட வாயை திறக்க கூடாது அப்படிங்கிற பாலிசியில இங்க இருக்கின்ற கொத்தடிமை மீடியாக்கள் இயங்கிட்டு வராங்க. நிச்சயமாக கொத்தடிமை மீடியாக்கள் இதை பத்தி பேசவே மாட்டாங்க, விவாதங்கள் இதை பத்தி நடத்தவே மாட்டாங்க. ஆனா தமிழக மக்களுக்கு மிக முக்கியமான கடமை இருக்கு. 2026 தேர்தலில் திமுக அரசாங்கத்தை வீட்டுக்கு அனுப்புறது தான் தமிழக மக்களுக்கு மிக முக்கியமான வேலை. அதனால இந்த மாதிரி பிரச்சனைகளை தொடர்ந்து மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்க்கிறது ஒவ்வொரு தமிழனோட கடமையா மாறி இருக்கு. இந்த தகவலை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத பதிவு பண்ணுங்க. நன்றி, ஜெய் ஹிந்த், வந்தே மாதரம். அடுத்து இன்னொரு விஷயத்தை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறேன். நம்முடைய bharath first சேனலுக்கு நீங்க பேராதரவை, மிகப்பெரிய ஆதரவை கொடுத்துட்டு வரீங்க. எல்லாருக்குமே நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நம்முடைய சேனலுக்கு அடுத்த கட்ட வளர்ச்சிக்காக ஒரு கேமரா, இப்போ நம்ம வந்து மொபைலில் தான் ஷூட் பண்ணிட்டு இருக்கோம் அந்த வீடியோக்கள் எல்லாமே, ஒரு கேமரா, ஒரு சிஸ்டம் இதெல்லாம் வாங்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கோம். நீங்கள் அதுக்கு பங்களிப்பாக ஏதாவது உதவி பண்ண நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜிபே நம்பர், அக்கௌண்ட் நம்பர் எல்லாமே கொடுத்துருக்கேன். நன்றி, ஜெய் ஹிந்த், வந்தே மாதரம்.